1905 வெள்ளைக்காரர்களால் போடப்பட்ட திட்டம், 1942 வெள்ளைக்காரர்களாலே அப்புறப்படுத்தப்பட்ட திட்டம். எனவே அது வந்து அன்றைக்கு வந்து ஜோலார்பேட்டிலேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் இருந்தது. அது வந்து ஒசூர் வரைக்கும் நீட்டிக்கப்பட வேண்டும் என்பது இந்த தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. தேர்தலுக்கு தேர்தல், அரசியல் கட்சிகளுடைய மேடைகளுக்கு மேடை பேசப்பட்ட கோரிக்கை. எல்லாரும் வாக்குறுதி கொடுத்தாங்க. இதுக்காக முயற்சி எடுக்கவில்லை என்று நான் யாரையும் குற்றம் சொல்லவில்லை. எல்லாரும் அமைச்சரை பார்த்துருப்பாங்க, பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்துருப்பாங்க, அதிகாரிகளை பார்த்து இப்போ ஓட்டோ எடுத்திருப்பாங்க. 10 முறை இதற்கான சர்வே எடுக்கப்பட்டது. ஆனால் 10 முறையும் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது என்று இது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. தமிழ்நாட்டை சார்ந்த 2 ரயில்வே அமைச்சர்கள் இருந்த போது கூட இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியல. நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிற போது 11வது சர்வேயும் அதனுடைய அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அந்த அறிக்கையுமே இதற்கு எதிராகத்தான் இருந்தது, திட்டத்திற்கு எதிராக தான் இருந்தது. அந்த சூழல் தான் நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். நான் மக்கள்கிட்ட வாக்கு கொடுக்கும்போது 365 நாள் அதற்குள் உள்ள அந்த திட்டத்திற்கான ஒப்புதலை பெற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, அதற்கு ஒரு நிபந்தனையாகவும் சொன்னேன். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வந்தால் 365 நாட்களுக்குள்ளாக இந்த திட்டத்திற்கு ஒப்புதலை பெற்றுக் கொடுப்பேன்னு சொன்னேன். துரதிருஷ்டவசமாக தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நான் வந்து பதவியேற்று ஜூன் திங்கள் 17ஆம் தேதி 2019 பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் ஒரு 3-3:30 மணிக்கு சுமார் எடுத்து 4 மணிக்கெல்லாம் நான் ரயில்வே போர்டு அலுவலகத்தில் தான் சந்திக்கிறேன். அங்கிருந்து என்னுடைய துவங்கிய பயணம் இது முடியாது என்று அதிகாரிகள் மட்டுமல்ல, அன்றைய ரயில்வே துறை அமைச்சரும் தெளிவாக சொன்னார், இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது அப்படின்னா. இருந்தாலும் விடாமுயற்சியோடு அதற்கு பிறகு பல்வேறு கட்டங்கள் அந்த திட்டத்தில் எதனால் 11 ஆய்வுகளும் இந்த திட்டத்துக்கு எதிராக இருந்தது, ஏன் இதை செயல்படுத்த முடியாது என்று அவர்கள் கணக்கு போட்டாலெல்லாம் கண்டுபிடித்து கோப்புகளை ஆராய்ந்து அதற்கு பிறகு அதை நிவர்த்தி செய்வதற்கு அதற்கான அனைத்து ஆதாரங்களையும் நானே சேகரித்து கொடுத்திருக்கிறேன் ரயில்வே துறைக்கு. அன்றைக்கு அதில் துறையினுடைய அதிகாரிகளாக இருந்த அத்தனை பேருக்கும் தெரியும். நான் தான் ஒவ்வொரு இங்கே இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில் நிறுவனத்திடமிருந்தும் கடிதங்கள் பெற்று நாங்கள் வந்து இந்த பாதை அமைக்கப்பட்டது என்று சொன்னால் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு சரக்கு போக்குவரத்திற்கு நாங்கள் உதவியாக இருப்போம் அப்படின்னு அவங்கள்ட்ட எழுத்து மூலமாக கடிதம் இது வாங்கி ரயில்வே துறை கொடுத்து அதனுடைய ஒவ்வொரு பார்வைகளையும் அதை அலசி பார்த்து அதற்கு கூடவே இருந்து இதுகாரும் அந்த திட்டத்திற்கு இருந்த ஒரு சாலை, அதை வந்து பாதை வந்து எப்படின்னா 101 கிலோமீட்டர் அப்படின்னு இருக்கும். அதை வந்து அதில் வந்து ஏறத்தாழ 7.75 கிலோமீட்டருக்கு வந்து இது வந்து குகைப்பாதையாக இருந்தது. அதை வந்து அதான் திட்டத்துக்கான செலவுக்கு அதிகமாக இருந்தது என்று கணக்கு பார்த்து அதிகாரிகளோடு நானே அமர்ந்து கூகுள் மேப் எல்லாம் வைத்து அதனுடைய பாதையை மாற்று பாதை கண்டுபிடித்து அதனுடைய தூரத்தை குறைத்து அதன் மூலமாக அந்த குகைப்பாதைங்கிற 7.75 சுமார் 700 மீட்டருக்காக அதை குறைத்து கொண்டு வந்து இப்படி ஒவ்வொரு கட்டமாக பண்ணி கடைசியாக அதை வந்து அதை இறுதி கட்டத்துக்கு நெருங்குகிற போது கொரோனா நோய் தாக்குதல் வந்தது. அந்த கொரோனா நோய் தாக்குதல் வந்த பிறகு ரயில்வே துறையினுடைய கட்டுமான கழக அலுவலகம் சுமார் 10-11 மாதம் அந்த அலுவலகமே பூட்டி வைக்கப்பட்டது. ஏன்னா அதில் பணியாற்றிய பல ஊழியர்களுக்கு வந்து கொரோனா தாக்குதல் வந்த காரணத்தினால் அந்த கட்டுமானத்துறை அலுவலகமே பூட்டி வைக்கப்பட்டது. அதனால தான் அந்த 365 நாட்களுக்குள்ளாக அதை இலக்கை எட்ட முடியல. ஏன்னா அலுவலகமே இருந்தால் தான் ரீச் பண்ண முடியும். அலுவலகமே இல்லாத போது எப்படி பண்ண முடியும்? அது என்னுடைய குற்றம் இல்லை, ரயில்வே அலுவலகமே பூட்டி வைக்கப்பட்டது. அதனால அது நீண்டு விட்டது. நீண்டு இருந்து 2022 ஜூன் திங்கள் 19ஆம் தேதியெல்லாம் வந்து நான் வந்து அதுக்கான அனுமதியை பெற்று விட்டேன், ஒப்புதல் பெற்றுக் கொடுத்தோம்.
கிட்டத்தட்ட 2019 ஆரம்பிச்சு 22 வரைக்கும் ஒரு 4 ஆண்டு போராட்டம் இந்த ஒரு ஸ்கீமுக்காக நடத்தி, 3 ஆண்டு போராட்டம்.
இது 3 ஆண்டு போராட்டம். இந்த ஒரு ஸ்கீம் இல்லை, இதோட பல்வேறு ஸ்கீம்கள்.
இல்லை, இது ஒரு ப்ராமினன்ட்.
பட் இதுதான் முக்கியமான ஒரு இது. இது வந்து இந்த மக்களுடைய 80 ஆண்டு கால கனவு. ஏற்கனவே 2022 இலேயே ஜூன் மாதமே பெறப்பட்டு விட்டது. எனவே அது வந்து ஏற்கனவே பெற்றுவிட்டது விஷயம். இப்போ என்னன்னா அதற்கான திட்ட அறிக்கை தயார் செய்கிற பணி தான் அந்த சர்வே.
ஓகே, டிபிஆர்,
இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சர்வே நடக்கு, இப்போதும் இப்போ சர்வே தான் நடக்குது அப்படின்றாங்க. சர்வேங்கிறது திட்ட அறிக்கை தயார் செய்வதற்கும் அடுத்த கட்டம் சரியான எந்தெந்த பாதையில் எந்தெந்த இடத்துல பாலம் அமைக்கப்பட வேண்டும் அப்படி, அதுக்கு எவ்வளவு, அதுக்கு என்னென்ன தேவை, எவ்வளவு செலவாகும் அப்படின்ற திட்ட அறிக்கையெல்லாம் தயார் செய்யும்.
அதாவது அடுத்த ஸ்டேஜ். ஓகே,
அது கூட பணி இன்றைக்கு அந்த ஏற்கனவே அது வந்து அந்த திட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அது வந்து ரயில்வே துறையுடைய அந்த நிதித்துறை அதை பரிசீலனை செய்து இன்றைக்கு அவர்கள் வந்து டெல்லிக்கு அனுப்புகிறேன் என்று எனக்கு கொடுத்துருக்காங்க. நேற்றைக்கு கூட பொது மேலாளரை சந்தித்து பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த துறை அதிகாரிகள் பேசும்போது இன்றைக்கு வந்து அந்த கோப்புகள் வந்து டெல்லிக்கு அனுப்பப்படும் அப்படின்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு டெல்லிக்கு அனுப்பப்பட்டதுன்னு சொன்னால், ரயில்வே போர்டுடைய ஒப்புதல் பெற்று விட்டதுன்னு சொன்னால் உடனே நிதி ஒதுக்கிட்டா அவ்வளோதான். அது வந்து திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துடும்.
ஏன்னா நாங்க ஃபீல்ட் ஸ்டடி பண்ணும்போது உங்களோட போல் ப்ராமிஸ் ஒரு முக்கியமான ப்ராமிஸ், ஆனா அவர் செய்யல அப்படின்னாங்க. அப்ப இந்த இன்டர்வியூ வாயிலாக அப்படி சொல்லுபவருக்கு நீங்க ஒரு வரியில சொல்ற பதில் என்ன?
80 ஆண்டுகால கனவு. நான் இந்த மக்களுக்கு நான் தேர்தலில் போட்டி போடும்போது கொடுத்த வாக்குறுதியை வந்து அந்த ஒப்புதல் ஏற்கனவே பெற்று கொடுத்து அதை செயல்பாட்டிற்கும் கொண்டு வருவதற்காகத்தான் இப்போ வந்து இறுதி கட்டமாக இன்றைக்கு அறிக்கை இன்றைக்கு கூடுமானவரை இன்று நாளையில் இந்த அறிக்கை டெல்லி ரயில்வே போர்டுக்கு போய்விடும். அப்படி போயிடுச்சுன்னு சொன்னால் அடுத்த கட்டம் நிதி ஒதுக்குறது தான்.
நம்ம கிருஷ்ணகிரி எம்பி அவர்கள் இந்த ஒசூர் டு ஜோலார்பேட்டை ரயில் திட்டத்தை இந்த அவர் கடந்த 5 ஆண்டில் சிறப்பாக இந்த திட்டத்துக்கான டிபிஆர் நிதியை வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த திட்டம் இந்த இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் இங்கே கிருஷ்ணகிரிலேருந்து ஜோலார்பேட்டையில சென்னைக்கு ரோடு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த பல தலைவர்கள் முயற்சி பண்ணாங்க, ஆனால் முடியல. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கிருஷ்ணகிரி எம்பி அவங்க செல்லக்குமார் சார் வந்து இப்போது முயற்சி எடுத்து ஓசூர்லேருந்து கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி ஜோலார்பேட்டை அப்படியே சென்னைக்கு லிங்கான அந்த திட்டத்தை செயல்படுறதுக்கான.